அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் நடந்த, அதாவது 12ஆம் தேதி நடந்த அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போன கிளம்பின விமானம் வந்து அடுத்த 23 செகண்ட்லேயே வந்து வெடித்து சிதறிட்டு ஏர்போர்ட்டுக்கு வெளியில் கிட்டத்தட்ட 242 பயணிகளையும் சேர்த்து 274 பேர் அந்த ஆக்சிடெண்ட்டில், அந்த விமான விபத்தில் வந்து இறந்து போனாங்க. அந்த விமான விபத்து வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகளே, அதாவது பெரிய ஒரு குளோபல் இஷ்யூவாகவே ஆயிடுச்சு. அதாவது விமானத்துறையையே வந்து புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். உலகளவில் நிறைய விமானங்கள் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் போயிட்டுருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய விமானத்துறையே வந்து புரட்டி போட்டுருச்சு. இன்றைக்கி வந்து எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான எல்லாம் பயந்து பயந்து சாகக்கூடிய நிலமையில இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏர் இண்டியா விமானம் வந்து 5-6 விமானம் இன்றைக்கி மட்டுமே வந்து கேன்சல் ஆகிருக்கு. சேம் ப்ராப்ளம், சேம் அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு கிளம்புன ஏர் இண்டியா விமானம் வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் கோளாறு. உடனே 5 விமானத்தை வந்து கேன்சலே பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாங்காங்லேருந்து டெல்லிக்கு வந்த விமானம், சவுதியிலேருந்து லக்னோவுக்கு வந்த விமானம், அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்லேருந்து லண்டன்லேருந்து டெல்லிக்கு அங்கேருந்து கிளம்பின விமானம், இப்படி நிறைய விமானங்களை வந்து அடுத்தடுத்து ஏதோ இன்ஜின் ப்ராப்ளம் கோளாறுனால வந்து திரும்பவும் அங்கேயே போய் தரையிறங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து கேன்சல் ஆகிருக்குது. இப்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 விமானங்கள் வந்து இந்த கடந்த 2-3 நாள்லேயே வந்து ஒரு இன்ஜின் ப்ராப்ளம்னால வந்து கேன்சல் ஆகிருக்கு, இல்லைன்னா திருப்பி விடப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா விமானத்துறையே வந்து ஒரு பீதிக்கு உள்ளாயிருக்கு. விமானத்தில் பயணம் பண்ணுறதே வந்து சேஃப் தானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலக்கம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கடந்த வாரம் நடந்த விமான விபத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதே வந்து கண்டுபிடிக்கல இன்னும். ஆனால் அந்த சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இஷ்டம் போல் இதுதான் காரணம், இதுதான் காரணம், இதுதான் காரணம் அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு ஏதோ ஒரு காரணத்தை அடித்து விட்டுட்ருக்காங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு என்ன காரணம் 100% ப்ரூவ் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் சோஷியல் மீடியாவில் எல்லாரையும் ஒரு பரபரப்பு கிளப்பணும், எல்லாரையும் வந்து கவரணுங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஆள் ஆளுக்கு இஷ்டம் போல் அடித்து விட்டுட்ருக்காங்க, பொய் பொய்யாக சொல்லிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. 100% என்ன காரணம் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தாத வரைக்கும் தயவுசெய்து அந்த மாதிரி காணொலிகளை பார்க்காதீங்க. அதுதான்.